வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி ஆடி மாத ராசி பலன்கள் 2025. சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது கடினமான உழைப்பும் அதற்கேற்ற ஊதியமும் இம்மாதத்தில் கிடைக்கும். எத்தனை கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்திருந்தாலும் அல்லது கெட்ட நிலையில் அமர்ந்திருந்தாலும் குரு பகவான் ஒருவர் மட்டும் சிறப்பான இடத்தில் அமர்ந்துவிட்டால் பெரிதளவு மற்ற கிரகங்கள் பாதகத்தை செய்துவிட முடியாது. பெரிதளவு துன்பங்களை கொடுக்காது, நஷ்டங்களை கொடுக்காது, கஷ்டங்களை கொடுக்காது. இதையும் மீறி கெடு பலன்கள் தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நடக்கிறது என்றால் நிச்சயமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா நடப்பு தசாவாகப்பட்டது பாதகமாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். தசா என்பது ஒருவருடைய வாழ்க்கையை நல்ல நிலையில் இருக்கப் போகிறதா இல்லை கெடு பலன்களை கொடுக்கப் போகிறதா என்பதை முடிவு செய்வதுதான் தசா. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு, சனி, ராகு கேதுக்கள் பாதகமாக இருந்தால் கூட தசா நல்ல நிலையில் இருந்தால் எத்தனை கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புக்கள் வந்தாலும் அதை ஈடு செய்கின்ற அளவிற்கு மாற்றங்களை கொடுத்துவிடும். சனி பகவானுக்கு மிகவும் கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானம் ஏழரை சனியில் ஜென்ம சனி. அதாவது ஏழரை சனி என்பது ராசிக்கு 12இல், அதாவது சிம்ம ராசியான உங்களுக்கு கடக ராசியில் சனி பகவான் அமரும்போது ஏழரை சனி ஆரம்பமாகும். கடக ராசியிலிருந்து 2.5 ஆண்டு காலம் முடித்து கொண்டு சிம்ம ராசியில் வந்தால் ஜென்ம சனி.
சிம்ம ராசியில் இருந்து மாற்றம் பெற்று கன்னி ராசிக்கு வந்தால் குடும்பச்சனி, கழிவுச்சனி. இந்த மூன்று ராசிகளில் இருக்கும்போது எந்த ராசியில் அதிகமாக கெடுதல்களை தருவார் என்றால், ஜென்மத்தில் இருக்கும்போது தான், சிம்ம ராசியில் சனி பகவான் அமரும்போது தான் கடுமையான கஷ்டங்களை கொடுத்து விடுவார். அதை போன்று அர்த்தஷ்டம சனியில் பாதகம் பெரிதளவாக இருக்காது, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும். கெண்டக சனியில் தவறுகளை செய்ய வைப்பார். ஆனால் பல வகையிலும் நஷ்டங்களும் துன்பங்களும் தரக்கூடிய ஸ்தானம் அஷ்டம சனி. அஷ்டம சனியில் அகப்பட்டவர்களுக்கு நஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, கஷ்டங்கள் இல்லாமல் இருக்காது, துன்பங்கள் இல்லாமல் இருக்காது. மான அவமான பிரச்சனைகளை சந்தித்தே ஆக வேண்டும் என்பது விதி. அப்படி இருக்கும்போது அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறார். அவருடைய கெடு பலன்களை தராமல் தடுப்பது, வராமல் தடுப்பது குரு பகவான் தான். இந்த குரு பகவான் 11ஆம் ராசியில் இருக்கும் வரையில் பிரச்சனைகள் எத்தனை வந்தாலும் உங்களால் தாங்க முடியும், வாழ முடியும் என்கின்ற அளவிற்குத்தான் உங்களுடைய நிலை இருக்கும். இதே குரு பகவான் இதே 2025 பயிற்சி பெற்று உங்களுக்கு 11இல் இருக்கிறார் இல்லையா? இன்னும் சில மாதங்களில் அதிசார பயிற்சியாக பயிற்சி பெற்று ராசிக்கு 12இல் வந்து விடுவார். அப்பொழுது இருந்து சனி பகவான் மிகவும் பாதகத்தை செய்து விடுவார். மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரர்கள். உங்களுக்கு பல பதிவில் போடுவது மிக கவனமாக இருங்க, அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம், அவசரப்பட்டு உங்களுடைய முன்கோபத்தால் சில தவறுகளை செய்துவிட்டால் பல ஆண்டுகள் அதை நினைத்து வருத்தப்படக்கூடிய அளவிற்கு சில இழப்புக்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். காரணம், சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, கடக ராசியாக இருந்தாலும் சரி, விருச்சக ராசியாக இருந்தாலும் சரி, மேச ராசியாக இருந்தாலும் சரி, இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மட்டும் சனி பகவான் கெட்ட இடங்களில் வரும்போது நினைத்து பார்த்திடாத அளவிற்கு துன்பங்களும் இழப்புக்களும் தந்து விடுவார். மற்ற ராசிக்காரர்களுக்கு கெடுதலை செய்ய மாட்டாரா?
சனி பகவானை பொறுத்தவரையில் அவருக்கு மிகவும் பிடிக்காத கிரகம் என்று சொன்னால் ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன், மற்றொன்று செவ்வாய். இந்த ராசிக்காரர்களுக்கு அடிவிழுவதைப் போல பல கஷ்டங்களை கொடுப்பது போல மற்ற ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தரமாட்டார். தரமாட்டார்னு சொல்லிவிட முடியாது, தசாதான் அதை முடிவு செய்யும். அப்படி இருந்தாலும் மற்ற ராசிக்காரர்களுக்கு கெடுதலை தரும்போது அடுத்தது நன்மைகளை செய்து பல வகையிலும் அவர்களை நல்வழிக்கு கொண்டு செல்வார். சரி, மிக கவனமாக இருப்பதற்காகத்தான் இந்த ஆடி மாத பலன்களை பற்றி சொல்லும்போது அவ்வப்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லக்கூடியது தான். மற்றபடி இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்கள் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது, புதிதாக வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் தவிர்ப்பது உத்தமம். யாரிடமாவது கடன் பெறுவது அல்லது கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்வது மிக மிக நல்லது. சரி, இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 12/8/2025 ஆடி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8:28 மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 14/8/2025 ஆடி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:32 மேச ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். சிம்ம ராசியான உங்களுக்கு உங்கள் ஜென்ம ராசியிலே செவ்வாய் கேது இணைந்திருப்பது உறவு சிக்கல், வேலை சுமை அதிகரிப்பது, உடல் நலத்தில் பாதிப்பு, குழப்பங்களும் மன உளைச்சலும், அதிகப்படியான வெளியூர் பிரயாணமாக இருக்கலாம், அல்லது செய்கின்ற தொழிலில் அதிகப்படியாக உங்களுக்கு உழைப்பை கொடுத்து ஊதியத்தை குறைக்கலாம்.
எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் ராசியில் இருக்கிறார். ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். இந்த குரு பகவான் 11ஆம் ராசியில் அமருவது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நற்பலன்களை தரக்கூடிய ஸ்தானம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிதளவு நற்பலன்கள் இல்லாமல் குறைந்த நற்பலன்களை பெறுவதற்கு ஒரு பக்கம் சனி சரியில்லை, ஒரு பக்கம் ராகு கேது சரியில்லை. இவர்கள் நல்ல இடத்தில் இருந்திருந்தால் நானே உங்களுக்கு பதிவு போட்டிருப்பேன். லட்சாதிபதி யோகம், தொட்டது தொடங்க போகிறது, மண்ணும் பொண்ணாக மாறப்போகுதுன்னு. 3 கிரகம் சரியில்லை இருப்பதிலேயே, அதுவும் சில மாதங்கள் மட்டும்தான் குரு பகவான் கூட நல்லதை செய்ய முடியும். ஆனால் பெருசாக நன்மை சொல்ல முடியாது. செவ்வாயும் கேதுவும் இணைந்து ஜென்ம ராசியில் இருப்பதினால் கோபத்தை குறைப்பது நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவசரப்பட்டு செய்துட்டுனா கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம் என்ற எண்ணம் பிற்காலத்தில் வரக்கூடாது. நிதானமும் பொறுமையும் இறை நம்பிக்கையும் குலதெய்வ வழிபாடும் செய்வது சிறப்பான பலனை தரும். ராகு பகவான் 7ஆம் ராசியில் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு வழியை தேடச் சொல்லும். அவ்வப்போது யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நன்மைகளும் போவதற்குண்டான தீய பலன்களை நடப்பதற்குண்டான வழிகளை காட்டினாலும் உங்களுடைய சுய புத்தியில் கடவுளுக்கு கட்டுப்பட்டு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு பொறுமையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அடப்போட எதனா ஒன்று செய்யலான்ற அளவுக்கு உங்களுக்கு புத்தி வந்துடும். அதுக்கப்புறம் பிற்காலத்தில் நம்ம ஏன் தான் செய்தோமோ என்கின்ற மன வருத்தம் ஏற்படும். அதனால தான் சொல்கிறது. சனி பகவானை பொறுத்தவரையில் அஷ்டம சனியாக இருக்கிறார். அஷ்டம சனி என்றாலே கஷ்டம்தான். ஆனால் உடனுக்குடனாக கஷ்ட பலன்களை தராருன்னு கேட்டிங்கன்னாக்கா அவர் விலகும் போது நற்பலன்களை தந்து விடுவார். அமைதியாக இருக்கிறாருன்னாவே அது குருவின் பலத்தை பொறுத்து தான். கடைசியில் கெடு பலன்களை தந்து விடுவார். முன்னெச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் வறட்சி வரும், பொருளாதாரம் உயரும், திடீர் தனலாபங்கள் கிடைக்கும். திடீர் தனலாபம்னாக்கா உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியமும் அதற்கேற்ற வழியும் உங்களால் உங்களுடைய செயல்களால் உங்களுக்கே கிடைக்கும். குரு பகவானை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. 11இல் இருக்கிறார், நன்மைகள் நடக்கும். சூரியன் புதன் இணைந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பு கிடையாது.
மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார் என்ற விதிமுறை இருக்கிறது. ஆனால் அது சொந்த ஜாதகத்தில் அமைய வேண்டும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் இருக்கிறாருன்னாவே பெருசாக நன்மை சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய பேச்சாற்றலால் சில நன்மைகளை பெற முடியும். செவ்வாய் ஜென்ம ராசியில் இருப்பது, சூரிய பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பது, உஷ்ணத்தால் பாதிப்பு, வயிற்று வலி, தேவையில்லாத உஷ்ணம் என்பதனால் உடலில் சில பாதிப்புகள் வரும். மருத்துவரை அணுகுவதும், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, அருகில் உள்ள சிவன ஆலயங்களுக்கு சென்று மனமுருகி வேண்டி வருவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களும் வலம் வந்து மனமுருகி வேண்டி வந்தால் அடுத்தது வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.